தீபாவளி பண்டிகை நெருங்கும் நிலையில் விதிகளை மீறி வாடகைக்கு விடப்பட்ட ஒயிட் போர்டு கார்கள் பறிமுதல் செய்யப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் விவரிக்க கேட்போம். முழு விவரங்கள் என்ன தாயுமானவன், விவரிங்க.
தீபாவளி பண்டிகை நெருங்கக்கூடிய ஒரு சூழல்ல ஏராளமான பொதுமக்கள் தங்களுடைய சொந்த இருப்பிடங்களை நோக்கி பண்டிகை கொண்டாடுவதற்காக தயாராகி வருகிறார்கள். ரயில் டிக்கெட், அதே போல் பேருந்துகள் என அனைத்திலுமே வந்து டிக்கெட்டுகள் வந்து வேகமாக விற்று தீரக்கூடிய ஒரு சூழல்ல பலரும் தனியார் செயலி மூலமாக கார்களை வாடகைக்கு எடுத்து தாமாக வாகனங்களை இயக்கக்கூடிய வகையில அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறாங்க. இதன் காரணமாக அரசினுடைய விதிகளை மீறி ஒயிட் போர்டு கார்கள் பல தொடர்ச்சியாக பொதுமக்கள் சொந்த ஊர் செல்வதற்கு வாடகைக்கு விடப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. டாக்ஸி உரிமையாளர்கள் தரப்புல இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல 10க்கும் மேற்பட்ட சொந்த பயன்பாட்டிற்கு மட்டும் கார்களை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு விதிகளை மீறி வாடகைக்கு விட முயன்ற தனியார் செயலியிடமிருந்து கார்களை சிறைப்பிடித்து தற்போது கிண்டி போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்திற்கு டாக்ஸி ஓட்டுநர்கள் சிலர் தற்போது கொண்டு வந்திருப்பதால ஒரு பரபரப்பான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. விதிகளை மீறி வாடகைக்கு விடப்படக்கூடிய இந்த கார்கள் மற்றும் பைக் டாக்ஸி ஆகியவற்றை சிறைப்பிடித்து இந்த டாக்ஸி உரிமையாளர்கள் தற்போது அந்த கிண்டி போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்துல போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட ஆர்டிஓக்களிடம் பல முறை இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத ஒரு சூழல்ல போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்திற்கு இந்த வாகனங்களை கொண்டு வந்திருப்பதாக டாக்ஸி உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. வாகனங்களை உடனடியாக விடுவிக்க கோரி உரிமையாளர்கள் தரப்பும் முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய வாகனங்கள் மீது உடனடியாக சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாக்ஸி உரிமையாளர்கள் தரப்பும் இந்த வாக்குவாதத்துல ஈடுபட்டிருப்பதால ஒரு பரபரப்பான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து காவல்துறையினர் இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிண்டி போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்துல ஒரு பரபரப்பான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தனியார் செயலியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சொந்த பயன்பாட்டு வாகனங்களை கார் தேவைப்படுவோர் ஒரு 600 ரூபாய் கட்டணம் செலுத்தினாலே நாள் வாடகை அடிப்படையில ஓட்டி செல்ல முடியும் என்ற ஒரு சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக மஞ்சள் எண் பலகை கொண்ட, அதாவது டீ போர்டு வாகனங்கள் என்று சொல்வார்கள், அந்த வகை வாகனங்கள் முறையாக ஆர்டிஓல பதிவு செய்து வாடகை கார் ஓட்டுநர்களாக தொடர்ந்து பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தொடர்ச்சியாக அந்த வாடகை கார் உரிமையாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் தீபாவளி பண்டிகையை ஒட்டி இந்த தனியார் வாகனங்களை வாடகைக்கு விடக்கூடிய நபர்களிடமிருந்து கார்களை சிறை வைத்து தற்போது போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்திற்கு டாக்ஸி ஓட்டுநர்கள் அழைத்து வந்திருப்பதால ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. தொடர்ந்து அங்க போக்குவரத்து ஆணையர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோடு இது தொடர்பான ஆலோசனையும் பேச்சுவார்த்தையும் தற்போது நடைபெற்று வருகிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாயுமானவன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.